நேரம் இருக்குமா? கேட்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு. நல்லா கேட்டு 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 சரியான வயசு வந்தது. சரி, கல்யாணம் பண்ணணுமா இல்லையா? கல்யாணம் பண்ணணுமா? கட்டாயம் பண்ணணும். ஆனா அவர் என்ன பண்றார்? நோ திருமணம், கல்யாணம் வேணான்ட்டார். ஏன்? எங்க அப்பா வடக்கு திருவீதி பிள்ளை எப்படி இருந்தார்? தன் மனைவியோட கூட மாட்டேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா? வேர்த்து போய் வெளியே வந்தார். உள்ள போய் வீட்டுல போய் ரெண்டு பேரும் கூடி இருக்கணும்டா, ருத்து காலம்னு அம்மா சேர்த்து வச்சா ஐயோ பாம்பு பார்த்துட்டேன்னு பயந்து இருந்தாருன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ இந்த வார்த்தையை நீங்க எழுதி வச்சுக்கணும் கவனமா. விஹித விஷய நிவிர்த்தி தன்னேற்றம். 3 தடவை சொல்றேன். விஹித விஷய நிவிர்த்தி தன்னேற்றம். விஹித விஷய நிவிர்த்தி தன்னேற்றம். ரெகுலரா கேட்கறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவ்வளவு தூரம் பல தடவை நம்ம இதை பார்த்துட்டோம். என்னது அது? விதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு தேக சம்பந்தம், உடல் உறவு என்பது வேதத்துல ஒத்துக்கொள்ளப்பட்டிருந்தாலும் உனக்குன்னு இருக்கிற மனைவியோடு அதற்கான காலத்தில் கூடலாம் என்று சாஸ்திரம் ஒத்துக்கொண்டிருந்தாலும் மற்ற எந்த ஆச்சாரியரும் இதை பெருமையா பேசவே இல்லை. ஐயா அதெல்லாம் இருக்கலாமான்னு சொல்லவே மாட்டாங்க. ரெண்டு பேர் தான் சொன்னாங்க. யார்? ஒருத்தர் பிள்ளைலோகாச்சாரியார், இன்னொருத்தர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். ஏன் சுவாமி இவங்க ரெண்டு பேர் மொத்தம் தைரியமா உடல் உறவு கூடாது அப்படின்னு தைரியமா எப்படி சொன்னாங்கன்னா, நைஷ்டிக பிரம்மச்சாரி, கல்யாணமே பண்ணிக்க வாழ்நாள் முழுக்க நைஷ்டிக பிரம்மச்சாரி. அது என்ன நைஷ்டிக பிரம்மச்சாரி? நிஷ்டையாக ஏற்றுக்கொள்ளுதல். புரியறதுக்காக சொல்லலாம். பீஷ்ம பிதாமகர் பிரம்மச்சாரி தானே, ஆனா அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரி கிடையாது. ஏன்? தன்னுடைய அப்பாவான சந்தனு மகாராஜா யாரையோ கல்யாணம் பண்ணிக்கணும் அது இதுன்றதுக்காக இவர் அப்போ எடுத்து நானும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கொண்டார் ஒரு காரணத்துக்காக. ஆனா இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க? கீழேயே நீங்க பார்த்துருக்கோம் 16 சம்ஸ்காரங்கள் ஒன்னொன்னு பாக்குறோம் இல்லையா? பிள்ளைகளுடைய காலம் ஒரு ஒருத்தரும் நம்முடைய காலத்துல எப்படி அனுஷ்டானம் பண்றோம்னு பார்த்தோம் இல்லையா? 16 நிலைகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில பண்ணணும் சம்ஸ்காரங்கள்னு பார்த்தோம். அதுல என்ன பார்த்தோம்? ஒரு பிள்ளை பிரம்மச்சாரியா இருக்கான். பிரம்மச்சாரியா இருக்கிறவன் வேத வேதாந்த அத்தியனங்களை கத்துக்கிறான். வேத வேதாந்த அத்தியனம் பாடசாலை கிளாஸ் முடிஞ்ச உடனே அப்போ ஒரு யாகம் பண்றாங்கன்னு படிச்சோமா? அந்த யாகம் பண்ணும்போது டிசைட் பண்ணணும்னு பார்த்திருக்கோம். நீ இப்போ பிரம்மச்சாரியா இருக்க போறியா இல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிரகதாசிரமத்துல போக போறியா அப்படின்னு முடிவு பண்ணணும். இப்ப பிள்ளைலோகாச்சாரியாரும் அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும் என்ன பண்ணாங்க? அந்த யாகம் பண்ணும்போது நாங்கள் பிரம்மச்சாரியாகவே வாழ்க்கையை நடத்துகிறோம் அப்படின்னு சத்திய பிரதிஜை எடுத்துட்டாங்க. அப்போ நிஷ்டை, நிஷ்டைன்னா நியமனம்னு சொல்றோம் இல்லையா? அப்படி நைஷ்டிக பிரம்மச்சாரின்னு பேர். யார போல? ஹனுமானை போல. இப்போ பீஷ்மரை எடுத்தீங்கன்னா நைஷ்டிக பிரம்மச்சாரி கிடையாது. ஆனா ஹனுமான் நைஷ்டிக பிரம்மச்சாரி. அப்ப எடுத்தாருன்னா அவர் யாருமே ஃபோர்ஸ் பண்ணல, no conditions, on his own he decided. வேத வேதாந்தங்களை பார்த்துட்டோம், சரீர சம்பந்தம்லாம் வேணாம் அப்படின்னு பகவானுக்கேன்னு வாழ்ந்துட்டார் இல்லையா? நீங்க ராமதாசன்னு சொல்லி கொண்டிருக்காருன்னா அப்ப நைஷ்டிக பிரம்மச்சாரி ஹனுமான். அதே போல பிள்ளை லோகாச்சாரியாரும் அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும் எங்க இருந்து வந்தது? அப்பா. அப்பா எப்படி இருந்தார்? அவருக்கு விகித விஷயம் அவருக்கு பிடிக்காது, உடல் உறவு அதெல்லாம் இல்லை. ஏதோ ஆச்சாரியன் அனுகிரகம் பெருமாள் அனுகிரகத்துல குழந்தைகள் பிறந்ததே தவிர சரீர சம்பந்தம் இல்லாமே இருந்தார். அதனால பகவானிடத்துல பக்தி, பகவத் விஷயத்துல நாட்டம், அப்புறம் ஏதோ ஒரு உடல்ல நாட்டம், தப்பு, அப்படி இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருந்திருக்காங்க. ரொம்ப நைஷ்டிகமான ஒரு பிரம்மச்சாரியாக வாழ்க்கையை கடந்து கொண்டிருந்தார்கள். நல்ல விஷயங்களை கேட்டார். கேட்ட உடனே இவரிடத்துல பல சிஷ்யர்கள் வந்து சேருகிறார்கள். ஒவ்வொருத்தரா வராங்க. வடக்கு திருவீதி பிள்ளை காலம் முடிஞ்சோடனே இப்ப பிள்ளைலோகாச்சாரியார் தான் எடுக்கிறார். அவர் வாழ்ந்தது கிட்டத்தட்ட 120 125 சம்வத்சரம் வாழ்ந்திருக்கார். 10 வருஷம் 20 வருஷம் இல்ல, 120 125 சம்வத்சரம் இவர் வாழ்ந்திருக்கார். ஆனா இவரை விட கொஞ்சம் வருஷம் தான் வாழ்ந்தவர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். பிள்ளை ரொம்ப நாள், தம்பி ரொம்ப நாள் வாழ. வேதாந்த தேசிகர் சரியா 100 வருஷம் அவர் வாழ்ந்தது. 100 வருஷங்கள் அவர். 120 125 வருஷம் பிள்ளைலோகாச்சாரியார். வேதாந்த தேசிகனார் சரியா 100 வருஷங்கள் வாழ்ந்திருக்கார். இது வச்சுக்கோங்க ஞாபகம். இப்ப என்ன நடந்தது? இப்ப இவரிடத்துல பல பேர் வந்து சேருகிறார்கள். பெரிய சிஷ்ய பரம்பரை, பிள்ளைலோகாச்சாரியாரை சுற்றி பெரிய சிஷ்ய பரம்பரை வருகிறார்கள். அவர்கள் எல்லாரையும் வைத்துக் கொண்டு இவர் என்ன பண்றார்? சரி, நல்ல விஷயங்களை கேட்கிறார். எப்ப பேசினாலும் என்ன பண்ணுவார்? ரகசிய விஷயங்கள் தான் சொல்லுவார். சுத்தமுத்தலும் ஜனங்களை பார்ப்பார். கூட்டமா இருந்தா பேச மாட்டார். சரி வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு ஓரம் ஆயிரங்கால் மண்டபத்துல ஒரு மூலையில உட்காந்துக்கிறது, ரகசிய விஷயங்களை மாத்திரமே சொல்றது. மற்றவர்கள்கிட்ட அதே மாதிரி கோயில் நிர்வாகம் நல்லா பார்த்துக்கிட்டார். ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகம் நல்லா பார்த்துக்கிட்டார், ஒரு குறையும் கிடையாது. ஆனால் கிரந்த காலக்ஷேபம் உபன்யாசங்கள்னு பண்ணா கூட்டம் சேர்க்கவே மாட்டார், ரகசியமா தான் காலக்ஷேபம் பண்ணுவார். இவர் இப்படி இருக்கும்போது பார்த்தா ஸ்ரீரங்கத்துல பண்ணா எங்க பாரு ஜனங்க வந்துருது. ஓ சுவாமி சுவாமின்னு வந்து என்னன்னா ரகசிய விஷயத்தை அனுபவிக்க முடியலையேன்னு பார்த்தவர் என்ன பண்ணார்? அப்ப அந்த காலத்துல காட்டழகிய சிங்கர், நீ ஸ்ரீரங்கத்துல காட்டழகிய சிங்கர் கோயில் சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் வந்துருச்சு. ஆனா அங்கேயும் நீ மத்தியானம் போனீங்கன்னா கூட்டம் இருக்காது. நீங்க நல்லா இந்த நல்ல கிழமைகள், அவரு நரசிம்மருக்கு இருக்கிற அந்த சுவாதி கீதி அந்த மாதிரி நாட்கள்ல போனீங்க, சனிக்கிழமை எல்லாம் கூட்டம் இருக்குமே தவிர மற்ற நாட்கள்ல அவ்வளவு கூட்டம் எல்லாம் கிடையாது ஸ்ரீரங்கநாதர் மாதிரி. ஆனா அன்னைக்கு எப்ப தேர்ந்தெடுச்சாருன்னா அந்த காலத்துல அந்த அழகிய சிங்கருக்கு பேர் காட்டழகிய சிங்கர்னு பேர். ஒரு குறிப்பு எடுத்துக்கோங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க். ராமானுஜர் காலத்துல ஒரு காரியம் பண்ணார். என்ன காரியம் பண்ணார்னா 9 9 9 3 தெய்வங்களை 9 9 கோயில் கட்டி வச்சார். எதுக்கு? அடிக்கடி ஸ்ரீரங்கத்துல அந்த திசையில வந்தா உள்ள இது என்னது வனவிலங்குகள் வருது, இங்க ஆறு உள்ள வந்துருச்சு, இங்க புயல் அடிச்சுது, எங்க பாரு திசையில ப்ராப்ளம். அதனால என்ன பண்ணார்? 9 நரசிம்மர், 9 இடத்துல நரசிம்மர் கோயில் கட்டினார். இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு குறைஞ்சு போச்சு. அதனால நரசிம்மரை எடுத்துக்கணும். 9 நரசிம்மர் பண்ணினார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு பிரதானமா மேட்டழகிய சிங்கர் எங்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ள தாயார் சந்நிதி கிட்ட, காட்டழகிய சிங்கர் வெளியில காட்டுல ரயில்வே கேட்டை தாண்டி அந்த பொம்மை காட்டழகிய சிங்கர். அவர் எங்க இருக்காரு இப்ப? இன்னைக்கு அங்கெல்லாம் ஊர் வந்துருச்சு. நீங்க அன்னைக்கு கற்பனை பண்ணணும். அந்த காலத்துல காடு, அது காட்டுக்கு உள்ள ஒரு நரசிங்கர் இருந்தார். ரொம்ப பெரிய பெருமாள், பார்த்தாலே ஜம்முன்னு இருப்பார் பெருமாள், அப்படியே தியானித்துக் கொண்டே இருக்கலாம். ரொம்ப அழகான நரசிங்கர். அப்ப காட்டழகிய சிங்கர் சந்நிதி. அதே போல 9 ராமர் சந்நிதி. நீங்க இப்ப எழுதுங்க குறிப்பு, எங்க இருக்கு? ஸ்ரீரங்கத்துக்குள்ள திசைகள் பற்றி எழுதணும். இந்த திசையில இந்த திசையில இருக்கு 9 ராமர் சந்நிதி, 9 கிருஷ்ணன் சந்நிதி.
அப்போ 9 ராமர் சந்நிதி, 9 கிருஷ்ணன் சந்நிதி, அந்த காலத்துல 9 நரசிம்மர் சந்நிதி இருந்தது. பிற்காலத்துல குறைஞ்சு இன்னைக்கு இருக்கிற நரசிம்மர் சந்நிதி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதானமா யோசிச்சு உங்களுக்குள்ள கலந்து ஆலோசிச்சு பேசி கீசி அழகா ஒரு சார்ட் போட்டு இந்த இடத்துல இந்த ராமர் இருக்கார், இந்த கிருஷ்ணர் இருக்காருன்னு எழுதுவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.